இந்த மாதிரி ஒரு டயக்ராம் கொடுத்துட்டு இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு சொல்லி கேட்பாங்க. இந்த மாதிரி கேட்டாங்கன்னா எப்படி சால்வ் பண்ண கவனிங்க. ஸோ இந்த மாதிரி கேட்கறதுக்கு முன்னாடி நான் உங்களுக்கு பேசிக் சொல்லிடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ எத்தனை ட்ரையாங்கிள் இருக்கு அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? ஒன்னே ஒன்று இருக்கு சார்னு சொல்லுவீங்க. கரெக்டா? சார் இதுல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது மாதிரி ஒரு ட்ரையாங்கிள்ல ஒரு கோடு போட்டு பிரிச்சுட்டாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, இங்க ஒன் டூ அப்படின்னு சொல்லிட்டு நம்பர் கொடுக்குறோம். நம்பர் கொடுத்துட்டு அந்த ரெண்டு நம்பரை ஆட் பண்ணிக்கணும். ஓகேவா? ஸோ டூ பிளஸ் ஒன் நமக்கு என்ன வந்துரு போகுது? த்ரீ. அப்ப இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்குன்னு கேட்டாங்கன்னா மூணு ட்ரையாங்கிள் இருக்கு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்க பாருங்க, இப்போ ஒரு ட்ரையாங்கிள் என்ன பண்ணிட்டாங்க? செக்மெண்டா பிரிச்சுட்டாங்க. அப்ப என்ன பண்றேன்னா ஒன் டூ த்ரீ ஃபோர்னு சொல்லிட்டு நான் நம்பர் கொடுத்து நம்பர் கொடுத்துட்டு என்ன பண்ணுவோம்? எல்லாத்தையும் ஆட் பண்ணுவோம். ஸோ ஆட் பண்ணுங்க. நாலு பிளஸ் மூணு ஏழு, ஏழு பிளஸ் ரெண்டு ஒன்பது, ஒன்பது பிளஸ் ஒன்னு பத்து. அப்ப இதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கிள் இருக்கு? பத்து ட்ரையாங்கிள் இருக்கு. அதே மாதிரி தான் இது பாருங்க, இப்ப இங்க ஒரு செக்மெண்டா பிரிச்சிருக்காங்க, இங்க ஒரு செக்மெண்டா பிரிச்சிருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம்? செக்மெண்டா பிரிச்சிட்டாங்கன்னா கோடு போட்டாங்கன்னா one two three four five six சொல்லி பிரிச்சிட்டோம். இங்க என்ன பண்ணணும்னா செவன் போடக்கூடாது. இதுதான் வந்து முக்கியமே. ஸோ முடிஞ்சிருச்சு. இங்க இருந்து போறப்ப இன்னொரு செக்மெண்டா இது பாக்குறோம்னா இது புதுசு. அப்ப இங்க சிக்ஸ் முடியோடனே மறுபடியும் என்ன பண்ணணும்னா ஒன் டூ த்ரீ ஃபோர் தான் போடணும். ஓகேவா? ஸோ இங்க இருந்து நான் இங்க போறப்ப இது புது செக்மெண்ட், புதுசா உடைச்சிருக்காங்க. அப்ப என்ன பண்ணா இங்க ஒன் டூ த்ரீன்னு சொல்லி கொடுக்குறோம். ஓகேவா? ஸோ கொடுத்துருக்க நம்பர் எல்லாரும் ஆட் பண்ணுங்க. ஆட் பண்ணா என்ன வந்துரு போகுது நமக்கு? போது four plus three seven, seven plus two nine, nine plus ஒன்னு டென்னு. அப்ப இது வரைக்கும் டென்னு கிடைச்சிருக்கு. அஞ்சாயிரம் கூட்டினா நமக்கு பதினொன்னு. அப்ப இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. கூட்டினா நமக்கு இங்க இருபத்தி ஒண்ணு வந்திருக்கு. இங்க இருபத்தி ஒண்ணு, இங்க கூட்டினா நாலு மூணு இது நமக்கு பத்துன்னு தெரிஞ்சிச்சா? ஸோ அப்ப இங்க ஒரு பத்து, இங்க பாருங்க அஞ்சு பிளஸ் ஒன்னு ஆறா, ஸோ ஆறு. எல்லாத்தையும் கூட்டினா நமக்கு ஏழு முப்பத்தி ஏழு. அப்ப இந்த கொஸ்டின் சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தான். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒரு ட்ரையாங்கல் கொடுத்துட்டு அதுக்குள்ள எத்தனை ட்ரையாங்கல்னு கேட்டாங்கன்னா இந்த shortcut ஒர்க் அவுட் ஆகும். ஓகேவா? ஸோ இப்போ ஹோம்ஒர்க் சம்பத்து கவனிங்க. அப்போ இந்த டயக்ராம்ல எத்தனை ட்ரையாங்கல் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சுன்னா ஃபாலோ பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அடுத்த சூப்பரான ட்ரிக்ல சந்திப்போம். பாய்.